Welcome to Om Annai real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை பற்றின முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பருத்தி காட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல டோட்டலாக 1 ஏக்கர் 41 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. காடு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாந்தோப்பாகவே இருக்குது. மேலும் இந்த இடத்துல கிணறு கிடையாது, சர்வீஸ் கிடையாது, போர் மட்டும் 2 இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலை எவ்வளோங்கிறத நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்த பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னாலும் கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.